ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:24 PM. Date வந்து 18th July. பார்க்க போகிறது 19th July Friday weekend. அதே சமயம் சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. ஸோ Nifty யை பொறுத்த வரைக்கும் நான் எதிர்பார்த்த மாதிரி கொஞ்சம் கீழே வந்தாங்க. அஃப்கோர்ஸ் இந்த இடம் வரையும் டார்கெட் பண்ணியிருந்தேன் 24,400 ரேஞ்சுக்கு, ஆனால் வரலை. ஆனால் டார்கெட்டை ஹிட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த இடத்த அவங்க ரேஞ்ச் பவுண்டாக மெயின்டைன் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ இது வரையும் கீழே வந்துட்டு வரையும் இங்கேயே நாங்கள் ஒரு புட் ஆப்ஷன்ஸ் எடுத்திருந்தோம். ஸோ அதை கவர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கால் ஆப்ஷன்ஸ் போனாங்க. இந்த இடத்துல ஒரு ஆக்டிவேஷன் ஆனாங்க 24,700 750ல் ஒரு கால் ஆப்ஷன்ஸ். அதுக்கப்புறமா அதிகபட்சம் 24,820 830 வரையும் போயிருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு ரெண்டு சான்சஸ் இருக்குது. இந்த ஸ்பாட் இருக்கு இல்லையா, 24,700ங்கிறத ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு இந்த இடத்த ஹிட் ஆகிட்டு அதுக்கப்புறம் மேலே போகலாம். ஸோ இந்த இடத்துல நம்ம ஒரு கால் ஆப்ஷன்ஸை வாங்கி ரிஸ்க் எடுத்து வாங்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்த ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு இந்த இடம் 24,760யை கிராஸ் பண்ண உடனே கால் ஆப்ஷன்ஸ் வாங்கலாம். அதாவது கீழே இறங்கிட்டு மேலே ஏற சொல்ல 760யை கிராஸ் பண்ண சொல்ல கால் ஆப்ஷன்ஸ் வாங்கிக்கிட்டு 24,700 ஸ்டாப் லாஸாக வச்சுக்கணும். அப்படி இல்லை 24,700 பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்தாங்கன்னா 24,600 ஃபஸ்ட் டார்கெட்னும் 24,500 செகண்ட் டார்கெட்னும் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஆக்சுவல் கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா Nifty 25ன்றது மேஜரான டார்கெட்டு. அதை நம்ம ஓவராலாக முடிக்கிறோம்னு சொல்லியிருந்தேன். இப்போவும் சொல்கிறேன், ஒரு சில ஸ்டாக்ஸ் இன்னும் ஏறலை. ஓகேங்களா? Nifty ஏறி இருந்தாலும் ஸ்டாக்ஸ் ஏறலை, பெரும்பாலுமான ஸ்டாக்ஸ் ஏறலை. Nifty 50 ஸ்டாக்ஸ் மட்டும் ஏறி இருக்குது. As well as public sector stocks ஏறி இருக்குது. Financial review, what was that, financial meeting announcement இருக்குல்ல, பட்ஜெட் மீட்டிங்கு, அதுக்காக கொஞ்சம் மார்க்கெட்டை சஸ்டைன் பண்ணுவாங்க 25 வரையும். இந்த மாதம் ஃபுல்லாக 25 நெருக்கத்தில் 24,500லேருந்து 25,000 வரையும் ரன் பண்ணுவாங்க. அதே சமயம் Bank Nifty 55,000 கிராஸ் பண்ணி போயிருக்கணும் Nifty இவ்வளோ தூரம் போனதுனால. ஆனால் Bank Nifty நகரலை. ஸோ Bank Nifty நகருது அப்படின்னா Nifty யோட ட்ராப் அதிகபட்சம் 26,000 வரையும் வைக்க முயற்சி பண்ணலாம். ஸோ இந்த இடத்த தான் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்கும். ஓகேவா? ஸோ பேங்க் Nifty யை வாலட்டைல் கொடுக்க போகிறாங்களா இல்லை மார்க்கெட்டை ஹை ட்ரெண்டுக்கு அடிக்க போகிறாங்களாங்கிறது தான். ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம இவ்வளோக்கு எவ்வளோ கீழே வாங்குறோமோ புட் ஆப்ஷனை வாங்கி, சாரி கால் ஆப்ஷனை பை ப்ரைஸ் வாங்கிக்கணும். நாளைக்கு அதே தான் பண்ண போகிறோம். ஸோ இவங்களை விட இவங்க கொஞ்சம் வாலட்டைல் கொடுக்குறாங்கிறதுனால ஜீரோ ஹீரோ மாதிரி ஒரு 100 ருபீஸ் ப்ரீமியம், அதாவது இப்போ இருக்கிற ஸ்டேஜ் படி பார்த்தீங்கன்னா ஒரு 200 இருக்கும். நாளைக்கு அந்த 200ன்னு இருக்கிற ப்ரைஸை 150 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸ்க்குள்ளே வாங்கி ஸ்டாப் லாஸ் 0 வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இல்லை ஸ்டாப் லாஸ் இந்த பொசிஷன் 51,713ன்ற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய டார்கெட் 53,200 நெக்ஸ்ட் வீக்குக்கு இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். மேபி நாளைக்கு போனாலும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ஏன்னா யூஎஸ் மார்க்கெட் இன்னைக்கு கேப் அப் இருக்கும். ஓகேவா? அதே சமயம் நாளைக்கு நமக்கு சென்செக்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ சென்செக்ஸ் ஜீரோ ஹீரோ நம்ம செகண்ட் ஹாஃபில் ட்ரேட் பண்ணுற மாதிரி பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டியதாக போயிடுச்சு, அவசரமாக அர்ஜென்ட்டாக சிட்டிக்கு.
ஸோ அவசரமாக கொஞ்சம் சிட்டிக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டியதாக இருந்தது. அதனால் என்னால் லெவல்ஸ் அதிகமாக போடவும் முடியல, ஃபாலோ பண்ணவும் முடியல. நானும் ட்ரேட் ஃபஸ்ட் ஆஃப்லேயே முடிச்சிட்டேன். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்ற நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.